தாழ்மை இது மனுகுலத்தில் மிகவும் மனிதனிடம் காண முடியாதது ஒன்றாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. தாழ்மை என்பது தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையோடும் மனுஷரிடத்தில் அன்பாகவும் நடந்து கொள்வதாகும். மனிதனுக்கு பொதுவாக இது வருவது இல்லை. அநேக பேர் நான் தான் என்ற ஒரு பெருமை, ஒரு கௌரவம் தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்பொழுது இது வரும் என்றால், தேவனே சர்வத்தையும் ஆளுகை செய்கிறவர் என்பதை அங்கீகரித்து, மனுஷனாகிய நான் அவரால் உண்டாக்கப்பட்டவன், என்னில் ஒன்றுமில்லை, நான் எதுவும் செய்ய இயலாது, எல்லாம் கர்த்தரால் சர்வ வல்லமுள்ள தேவனால் செய்யப்படுகிறது என்பதை மனிதன் தன்னுடைய இருதயத்தில் எண்ணுகிற பொழுது அவனுக்குள்ளே இந்த மனத்தாழ்மை உண்டாகிறது.